வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியின் மத்தியில் இராணுவத்தினரின் ஆக்கிரமிப்பு முயற்சி, சட்டவிரோத கட்டடங்களும் அமைப்பு, பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கும் திருமலை வைத்தியசாலை, கஜேந்திரன் எம்பி சுட்டிக்காட்டு. நாளைய வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு ஏழு வயது மகனுக்கு தந்தை செய்த கொடும் செயல்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி டிப்போ சந்தியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் யுத்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்ட இடத்தில் சட்டவிரோதமாக இராணுவத்தினர் விளையாட்டு பூங்கா ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் இன்றைய தினம் காலை குறித்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டதோடு இவ்விடத்தில் தொடர்ந்து இராணுவத்தினர் ஆதிக்கம் செலுத்துவது தொடர்ந்தால் மக்களே ஒன்று திரட்டி போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பூநகரி பொன்னாவெளி பகுதியில் வளங்கள் சூறையாடப்படுகின்றது. உருத்திரபுரம் உருத்திரபுரீஸ்வரர் ஆலயம் ஆக்கிரமிக்க முயற்சிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அனுமதியில்லாது ராணுவம் மேற்கொள்ளும் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார். அத்துடன் கரைச்சி பிரதேச சபைக்கு சென்று அங்கு கரைச்சி பிரதேச செயலாளரிடம் இச்சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலை பல குறைபாடுகளுடன் இயங்கி வருவதாகவும் இதனை சுகாதார அமைச்சு உடனடியாக சீர் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் தெரிவித்தார். திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் இன்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த இரண்டரை மாதங்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களின் வேண்டுகோளிற்கிணங்க திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வைத்தியசாலையின் குறைபாடுகள் தொடர்பில் சுகாதார அமைச்சிற்கு தெரியப்படுத்தியிருந்தார். அதனை முன்னிட்டு அது தொடர்பில் ஆராய இன்று விஜயம் ஒன்றை நாம் மேற்கொண்டு வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள் உட்பட ஊழியர்கள் மற்றும் நோயாளிகளுடன் கலந்துரையாடியுள்ளோம். சுகாதார ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக வைத்திய நிபுணர்கள் தங்கள் கடமைகளை சரியாக மேற்கொள்ள முடியாமல் பல இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். சுமார் நூறு ஊழியர்கள் பற்றாக்குறை நிலவுவதுடன் தாதியர்களுக்கான பற்றாக்குறையும் கணிசமான அளவு நிலவுகிறது. அவசர விபத்து சிகிச்சை பிரிவு இங்கு இல்லை மற்றும் இருதய நோய்க்கான கட்டிடமும் இங்கு இன்மையால் நோயாளிகள் வெளி மாவட்டங்களுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டியுள்ளது. சிடி இயந்திரம் செயலிழந்தும் எம்ஆர்ஐ போன்ற இயந்திர பற்றாக்குறையும் நீடிக்கிறது.
வைத்தியசாலைக்கான விடுதிகளில் சீராக மின்விசிறி கூட இயங்குவதில்லை எனவும் குடிநீர் கூட பல பற்றாக்குறைகளுடன் இயங்கி வருகிறது. இந்த பிரச்சினைகள் சீர் செய்யப்பட்டு திறம்பட சேவைகளை வழங்க வேண்டும். எதிர்வரும் வாரமளவில் இது தொடர்பில் பாராளுமன்றத்திலும் பேசி பிரச்சினைகளை தீர்க்க முழு முயற்சிகளை மேற்கொள்வோம் எனவும் தெரிவித்தார். நாளை தினம் நிலவக்கூடும் வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. இது தொடர்பாக மக்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஏழு வயது மகனை கொடுமை செய்த தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தனது ஏழு வயது மகனை தனது கணவர் அடித்ததாக பெண்ணொருவர் கிராண்ட்பாஸ் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனை கடுமையானவர் எனவும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவத்தன்று தனது கணவர் பணம் கேட்டு தன்னை கொடூரமாக தாக்கியதாகவும் அருகில் வந்த தனது ஏழு வயது மகனை தூக்கி கொடூரமாக தாக்கியதாகவும் அந்த பெண் போலீசாரிடம் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக செயற்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். இதேவேளை சம்பவத்தில் படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்காக பல சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டார். யாழ் தெல்லிப்பளையில் உயிரிழந்த குடும்ப பெண்ணை கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெல்லிப்பளையில் உள்ள வீடொன்றிலிருந்து நேற்று முன்தினம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டது. அது கொலையா தற்கொலையா என ஆராயப்பட்ட நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் பதினாறு வயதுடைய மகன் மீது சந்தேகம் வெளியிட்டிருந்தார். கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையான மேற்படி மகன் தாயாரின் சடலம் மீட்கப்பட்ட பின்னர் தலைமறைவான நிலையில் இன்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடம் விசாரணைகள் இடம்பெறுவதோடு போதைப்பொருள் பாவனை தொடர்பான பரிசோதனைக்கும் அவர் உட்படுத்தப்பட்டுள்ளார்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.